ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் Kingdom of the Planet of the Apes. English வெர்ஷனில் தான் பார்த்தது. Direction by Wes Ball, writing credits Josh Friedman, Rick Jaffa, Amanda Silver. இதில் வாய்ஸ் ஓவர் கொடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரையலன், கெவின் துரான், டிச்சன் லாஷ்மேன். மேக்கு வந்து பார்த்திங்கன்னா மே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேயா ஆலன்றவங்க மேன்ற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. மற்றவங்களாம் வந்து குரங்கோட இதுதான். கெவின் டுரான்ன்றது ப்ராக்சிமஸ் சீசர் ப்ராக்சிமஸ்க்கு கொடுத்துருக்காரு. டிச்சன் லேச்மேன், வில்லியம் நான்சி, ஓவன் டெங்குன்றவர் நோவான்ற கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா, இந்த சீசர்லாம் இறந்த பிறகு ரொம்ப நாள், அதாவது புது ஜெனரேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க. நோவா, சூனா, அனையா இந்த மூணு பேரும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு முட்டையெல்லாம் திருடுற மாதிரி வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நோவா விழுந்துருவார். அந்த விழுறத வந்து அனையாவும் சுனாவும் காப்பாற்ற வருவாங்க. ஆனால் அவரே வந்து பிடிச்சி மேலே மலையிலேருந்து மேலே ஏறி வந்துடுவார். அங்கேருந்து அவங்க இருக்க இடத்துக்கு போவாங்க. அங்கே ப்ராக்சிமெக்ஸ்ன்றவர் குரங்கு வந்து எல்லோரையும் அடித்து அந்த இடத்தையே எரிச்சிடும். அங்கேருந்து இவங்க தப்பிச்சு வருவாங்க. அப்புறம் தப்பிச்சு வரும்போது ராக்கான்ற நோவா வந்து ராக்கான்ற ஒரு இடத்த ஒரு குரங்கு உராங்குட்டாங்க சந்திக்கும். அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அப்போ வந்து ஒரு மனித செயற்கைக்கோளை வந்து அது வந்து பார்க்கும்போது மேன்றது வந்து இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அப்போ அந்த ராக்கா, மே, இந்த நோவா மூணு பேரும் வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, அந்த பிரிட்ஜ் மாதிரி இடத்துக்கு. அப்போ அங்கே ப்ராக்சிமேக்ஸ் வந்து அடித்து துன்புறுத்தும். அப்போ வந்து மே தண்ணியில் விழுந்துருவான். அப்போ ராக்கா வந்து காப்பாற்றி அவங்களை இது பண்ணிட்டு அதுவும் மேலே ஏறி வரும். அப்போ இந்த ப்ராக்சிமஸ் என்ன பண்ணுவான், அந்த குரங்கு என்ன பண்ணும், அந்த ராக்காவை வெட்டி விட்டு அதை சாவடிச்சிடும். அப்புறம் இவங்களை சிறைப்பிடிச்சிட்டு வந்துடும். அப்புறமா ஒரு கப்பல் மாதிரி ஒரு இடத்துக்கு இவங்க வருவாங்க. அங்கே நடக்கிறது தான் மறுபடியும் கதை. 50 நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த மனிதர்களோட இந்த மேபே வருவா. அப்புறமா இந்த இவங்களை சிறைப்பிடிச்சிட்டுன்னு போயிடும். அப்புறமா ஒன்று ஒன்றா நடக்கிறது தான் ஃபைட் தான் அங்கே கதை. அங்கே சில்வான்ற கேரக்டருக்கும் நோவாவுக்கும் கடைசியில் ஃபைட் நடக்கும். அதுக்குள்ளே இந்த மே என்ன பண்ணுவா, வெடி மருந்துலாம் அந்த சுற்றி வச்சு வெடிக்க செய்வா. வெடிக்க செஞ்சால் நீரில் தண்ணிலாம் வந்து உள்ளே வரும். அதுலேருந்து தப்பிப்பாங்க. அப்புறம் கடைசியில் ப்ராக்சிமக்ஸுக்கும் நோவாவுக்கும் ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் ப்ராக்சிமக்ஸ் சாவடிச்சிருவாங்க. கடைசியில் வந்து நோவாவும் இந்த மேவும் தப்பிச்சு அவங்கவுங்க இடத்துக்கே போயிடுவாங்க. மே வந்து மற்ற மனித குலத்தை இந்த செயற்கைக்கோள் மூலமாக இணைப்பா. இதுதான் படத்தோட கதை. இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போகுது. மற்ற வார் ஆஃப் the planets மாதிரிலாம் இல்லை, planet of the apes மாதிரிலாம் இல்லை. இது கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து வழக்கமாக நடக்கிற மாதிரி. ஆனால் வந்து இந்த குரங்குங்களோட இந்த திரைக்கதையாக பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இருந்தாலும் இது ஃபேமிலியோட பார்த்தா கூட இது ஸ்லோவாக தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. நம்ம வந்து ஒரு என்டர்டெய்னிங்க்கு பார்த்தா கூட இதை நம்ம காசு கொடுத்து பார்க்குறோமேன்னு தான் தோணுது. கொஞ்சம் ஸ்லோவாக போகுது இந்த படம். இது வெஸ்ட்பால் வந்து மேஸ் ரன்னர் போன்ற படத்தெலாம் இயக்கியிருக்காரு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற ஃப்ரான்ச்சைஸில் வர இது மாதிரி இல்லாமல் இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. இதுதான் நான் ஃபீல் பண்ணது. நீங்கள் வந்து பார்த்து போங்க. இது 3D இது கூட இல்லை, 2Dயில் தான் பார்த்தோம். அதனால் இது வந்து ஒரு ஸ்லோ மூவி தான். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அந்த முட்டை எடுக்கிற சீன்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு 2-3 சீன் நல்லா இருக்குது. மற்றபடி இது ஒரு ஸ்லோ மூவி தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வார் ஆஃப் the apes படம் பார்க்கும்போது இது கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. இதுதான் நான் வலியுறுத்துகிறேன். இது வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான், என்னடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கடைசி கிளைமாக்ஸ்லாம் வந்து வழக்கம் போல் ஆயிடுச்சு. இது வந்து மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா ஜான் பைசானோன்றவர் பண்ணியிருக்காரு. எல்லாமே நல்லா இருக்குது. திரைக்கதை மட்டும் ஸ்லோவாக இருக்குது. இதுதான் என்னோடய கருத்து. பார்க்குறவங்க பாருங்கள். Thanks friends.